அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் சமைச்சு காட்ட போவது நாட்டுக்கோழி குழம்பு, கத்தரிக்காய் கறி, மற்றது கிழங்கு சொதி. இதை நாங்கள் எங்கே வச்சு சமைக்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்களோட அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கும் களுவுந்தம்பளி கிராமம், எங்களோட ஊருக்கு தான் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு சைட்டிலும் அசைந்தாடும் நெற்கதிர்களை பார்க்கும்போது மனசுக்குள் ஏதோ ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு நிம்மதி கிடைத்த வண்ணம் எங்களோட ஊருக்கு பயணித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே போய் நாங்கள் வெளியில் விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். வெளியில் விறகடுப்பு மூட்டி இப்போ அரிசி கழுவி வச்சுருக்காங்க, முதல்ல சோறு சமைப்பதற்காக. மற்ற பக்கம் எங்களோட அண்ணா ரெண்டு நாட்டுக்கோழி வாங்கி வந்தவர். அதுக்கும் கருத்த கோழி என்று சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லி ரெண்டு கருப்பு சேவல் வாங்கி வந்து அதை உரித்து கொண்டிருக்காரு. கோழியை உரித்து முடித்ததும் அண்ணா கறிக்கு தேவையான தேங்காயை உடனடியாக ஆஞ்சு எடுக்கிறாரு. என்னென்னு சொன்னால் உடனடியாக ஆஞ்சு சமைக்கும் போது நல்ல பால் இருக்குமா, மற்றது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா இளந்தேங்காயிலன்னு சொல்லி அவர் 3 தேங்காயை எங்களோட வளவுக்கு நின்ற தென்னை மரத்திலேயே ஆஞ்சு எடுக்கிறாரு. மற்ற பக்கம் ஒரு அண்ணி வெங்காயத்தை வெட்டி கொண்டிருக்கிறா, மற்ற அண்ணி பச்சை மிளகாயை வெட்டி கொண்டிருக்கிறா. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அண்ணியாக்கள் இந்த இடத்துல இருந்தபடியே கத்தரிக்காய், கிழங்கு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருந்து வெட்டி எடுக்கிறாங்க. அதோட தேங்காயையும் துருவி எடுத்து கொள்ள போகிறாங்க. அண்ணா இறைச்ச வெட்ட தொடங்கிட்டாரு. அண்ணா தான் இறைச்சி கறி வைக்க போகிறாரு. பாருங்க அவர் எந்த முறையில் வைக்க போகிறாருன்னு சொல்லி. 2 தேங்காயை துருவி எடுத்திருக்காங்க. அதோட கத்தரிக்காய் எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. தக்காளி, அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், மரவள்ளி கிழங்கு. இப்போ அண்ணா கறியை கூட்டி வைக்க போகிறாரு. முதல்ல வெட்டின இறைச்சிக்குள்ளே தேவையான அளவுக்கு கறித்தூளை போட்டு உப்பையும் சேர்த்து நல்லா புரட்டி விடுறாரு. வெங்காயம் ஆரம்பத்தில் அவங்க சேர்க்கல, தனியாக உப்பும் தூளும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா புரட்டி விடுறாரு. உப்பு கரையும் வரைக்கும் இறைச்ச புரட்டி கொண்டிருக்காரு. அதுக்கு பிறகு கொஞ்சமாக பச்சை மிளகாயும் சேர்த்து கொள்கிறாரு.
புளிக்கு கொறுக்கா புளி தான் சேர்த்துக்கொள்கிறாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டு மூடி அடுப்பில் வைக்கிறாரு. கறி கொதிச்சு கொண்டிருக்கு. அண்ணியாக்கள் தேங்காயை நல்லா கசக்கி புழிஞ்சு தலைப்பால் ஒரு பக்கமும் தண்ணிப்பாலை இன்னொரு பாத்திரத்திலையும் எடுத்துக்கொள்கிறாங்க. இப்போ கறியை திறந்து பார்க்கும்போது நல்ல வாசத்தோடு நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. அந்த டைமில் கொஞ்சம் தலைப்பாலை கறியுடன் சேர்த்து கொள்கிறாங்க. கிராமத்தில் இப்படி தான் சமைப்பாங்க. அந்த காலத்தில் எங்களோட அம்மாவும் இப்படி தான் சமைப்பாங்க. ஆனால் இப்பெல்லாம் வந்து எண்ணெய் இல்லாமல் கறி இல்லைன்ற அளவுக்கு வந்தது. இப்போ பாருங்கள், இந்த டைமில் தான் கொஞ்சம் வெங்காயத்தை சேர்த்து கொள்கிறாங்க. அதோட பச்சை கறிவேப்பிலையும் சேர்த்து திரும்பவும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட போகிறாங்க. இந்த கறி சமைக்கும்போது இஞ்சி, உள்ளி, கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்புன்னு சொல்லி எதுக்குமே சேர்க்கவில்லை. தனியாக கறித்தூளும் அதோட வெங்காயமும் சேர்த்து உப்பும் சேர்த்து தான் கொதிக்க விட்டுருக்காங்க. கடைசியாக தான் தாளித்து போட போகிறாங்க. என்னதான் வெளிநாடுகளில் வாழும்போது வண்ணம் வண்ணமாக சமைத்து சாப்பிட்டாலும் இந்த விறகடுப்பில் கிராமத்து சமையல் சமைச்சு சாப்பிடுவதில் ஒரு தனி சுகம்தான், தனி டேஸ்ட்டு தான். அதை யாராலும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. நம்மளோட தாய் நமக்கு ஆரம்பத்தில் எதெல்லாம் கொடுத்து வளர்த்தாங்களோ அந்த நினைவுகளோடு தான் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைச்சி கறியை இறக்குனதுக்கு பிறகு இப்போ கத்தரிக்காயை தனியாக உப்பும் பச்சை மிளகாயும் போட்டு அவிய விட்டுருக்காங்க. அதாவது தண்ணி பால் அவிய விட்டுருக்கு. கத்தரிக்காய் அவிஞ்சு வந்தது. அவிஞ்சு வரக்குள்ளே தான் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து கொள்ள போகிறாங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு தான் தலைப்பாலை சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவாங்க. தலைப்பால் சேர்த்ததும் அகப்பையை போட்டு கிளறவில்லை. அகப்பை கணையால் தான் மெதுவாக கிளறி விடுறாங்க. ஏன்னு சொன்னால் கத்தரிக்காய் வந்து மட்டக்களப்பில் சமைக்கும்போது கரையை விடுறதில்லை. அதுவும் மட்டக்களப்புன்ட்டு சொல்லும்போது எங்களோட ஊரில் சமையல் முறை அதுதான், கத்தரிக்காயை கரையை விட மாட்டாங்க. சமைச்சு கொண்டு இருக்கும்போது ஒரு சுவையான இஞ்சி பிளேண்டி ஒன்று போட்டவங்க, அதைத்தான் இப்போ குடிக்க போகிறேன். இப்போ இறைச்சி கறி சமைச்சு இறக்கியாச்சு. கத்தரிக்காய் கறியும் சமைச்சு இறக்கிட்டு மரவள்ளி கிழங்கு சொதி வைக்க போகிறாங்க. மரவள்ளி கிழங்கும் தண்ணி பால் விட்டு பச்சை மிளகாயையும் உப்பையும் போட்டு முதல்ல அவிய விட்டுட்டு இப்போ கடுகு சீரகம் 3 கறிக்கும் சேர்த்து தாளிக்க போகிறாங்க. முதல்ல வெங்காயத்தை எண்ணெய் சேர்க்காமல் தாச்சியில் போட்டு வெங்காயத்தில் இருக்கிற தண்ணீர் வற்றும் வரைக்கும் வறுத்தெடுக்கிறாங்க. வறுத்ததுக்கு பிறகு தான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொள்ள போகிறாங்க.
இந்த சேர்த்த இவ்வளவு எண்ணெய் தான் 3 கறிக்கும் சேர்த்து தான் இவ்வளவு எண்ணெயும் சேர்த்து கொள்கிறாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு கடுகும் சீரகம் சேர்த்து வறுத்து குத்தி வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சம் இந்த தாளிக்கிறதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறாங்க. கிழங்கு சொதி வைக்கும் முறையை நான் Thiru's Cooking World முதலே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் போய் பாருங்கள், அதில் தெளிவான விளக்கமும் கொடுத்திருக்கிறேன். இனி தேவையான அளவுக்கு பச்சை கறிவேப்பிலை போட்டு தாளித்த தாளிப்பை 3 கறிக்குள்ளையும் சேர்த்து கொள்ள போகிறாங்க. இதுதான் மட்டக்களப்பு கிராமத்து சமையல். மறக்க முடியாத இந்த மட்டக்களப்பு கிராமத்து சமையல். அதோட எங்களோட சகோதரங்கள் உறவுகளுடன் சேர்ந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.